Hi friends, welcome to Riya's Kitchen. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல அவல் வச்சு லட்டு தான் பண்ண போறோம். எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்துல ஒரு 1/4 கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த நிலக்கடலை நம்ம கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். இப்போ இதோட கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறுனதுமே இதோட தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதையுமே நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். 1 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நிலக்கடலை நம்ம ஃப்ரை பண்ணியிருந்தோம். அதோட தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சிடலாம். இது எல்லாம் ஆறிடுச்சு. நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. 3/4 கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இதோட தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதுக்காக நம்ம ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அப்புறமா பேனில் கொஞ்சமாக கீ விட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு இந்த மாதிரி உடச்சி எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஃப்ரை ஆனதுமே நம்ம உலர் திராட்சை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பலூன் ஷேப்புக்கு வந்ததுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுட்டு நான் கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சிருக்கேன், அதே இதோட சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம முந்திரி பருப்பு எல்லாமே வறுத்து வச்சிருக்கோம்ல, அதே இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளை பாகு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதே இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஆல்ரெடி நிலக்கடலை, பொரிகடலை, அவல் இது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு கப் அவல் எடுத்திருக்கோம்ல, இதுக்கு 3/4 கப் வெல்லம், 3/4 கப் அளவுக்கு தண்ணி. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும், இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நமக்கு லட்டுக்கு தேவையான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும். இதே சூட்டோடய நம்ம லட்டு பிடிச்சிடலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு நெய் இல்லைன்னா பால் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. நமக்கு இப்படியே லட்டு செய்யறதுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா லட்டு ஷேப்க்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. நெய், தேங்காய், ஏலக்காய், வெல்லம் இப்படி நம்ம எல்லாமே போட்டிருக்கிறதுனால ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் லட்டு ரெடி ஆயிடுச்சு. லீவ் டேஸில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கன்னு நமக்கு கன்ஃபியூஸ்டாக இருந்தால் வீட்டில் அவல் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு எடுத்து நம்ம aval lattu ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நல்லா மணமாகவும் சுட சுட லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.